Tube Tamil வணக்கம். ஈரானில் ஏற்பட்டிருக்கின்ற கலவரங்கள், அமெரிக்காவினுடைய நிலைப்பாடுகள் என்ன? கடைசியாக கிடைத்திருக்கின்ற செய்திகளினுடைய தொகுப்பு. முதலாவது, ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் அமெரிக்காவினுடைய சிறப்பு பேச்சாளர் ஸ்டீவ் விட்கோவும் தொலைபேசி வழியாக பேசி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வரும் இரண்டொரு நாளில் இருதரப்பும் சந்தித்து பேச இருப்பதாக முதல் செய்தி. இரண்டாவது, ஈரான் முழுமையான போருக்கு தயார் என்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி அறிவிப்பு. அதன் பின்னர் அமெரிக்காவுடன் பேச்சு. ஈரான் மீது தாக்குதலை நடத்துவீர்களாக இருந்தால் வேறு வழியே இல்லை, அனைத்து வழியிலும் ஈரான் தாக்குதலுக்கு தயாராவதை தவிர ஈரானிடம் மாற்று திட்டங்கள் எதுவும் கிடையாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பேசுவதாக இருந்தால் ஈரானினுடைய சுயமரியாதையை மதித்து பேசுவதாக இருந்தால் மட்டும்தான் பேச்சுக்களுக்கு தயார் என்றும் கூறியிருக்கின்றார். அதேவேளை ஈரானினுடைய முன்னாள் மன்னர் ஜாவினுடைய மகன் ரிசா பஹ்லவி தங்களுடைய நாட்டு மக்கள் கொல்லப்படுகின்றார்கள் என்றும் தன்னுடைய கோரிக்கையை ஏற்று இத்தனை பெரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற மக்களை தான் நெஞ்சார பாராட்டுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். கடந்த 83 மணி நேரங்களாக ஈரானில் இணையம் துண்டிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எலன் மாஸ்கை சந்தித்து அவரிடம் ஈரானுக்கு உடனடியாக இணைய தொடர்பை ஏற்படுத்துவதற்கு ஸ்பேஸ் எக்ஸ் மூலமாக உடனடியாக தொடர்பை ஏற்படுத்த உதவுமாறு கேட்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஈரானில் ஸ்டார்லிங்க் மூலம்தான் இணைய தொடர்பு இருக்கின்றது. முதல் தடவையாக வெற்றிகரமாக அவர்களுடைய தொடர்பாடலை துண்டித்திருக்கின்றது ஈரான் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தின் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் மிக பெரும் அதிர்ச்சி அடைந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். ஈரானில் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருப்பதும் வைத்தியசாலை ஒன்றில் 250 சடலங்கள் கிடப்பதுமாக வந்திருக்கும் செய்தி பலத்த அதிர்ச்சியிலும் அதிர்ச்சி என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிடம் நிருபர்கள் இது குறித்து கேட்ட பொழுது ஈரான் சிவப்பு கோட்டை தாண்டி விட்டதா என்றால் அப்படித்தான் கருதுகின்றேன், தாக்குதலுக்கான தருணம் வந்துவிட்டது என்று அவர் கூறுகின்றார். ஸ்டீவ் விட்கோவுடனான பேச்சில் என்ன முடிவை காணப்போகின்றார்கள்? ஈரானினுடைய ரெஜிம் அப்படியே தொடர்வதற்கு அனுமதிக்கப் போகின்றார்களா? கிடையாது. அவர்களுடைய நிபந்தனைகளை ஈரானினால் ஏற்க முடியாது. இதனால் பேச்சுவார்த்தை வழியில் தீர்வொன்றை காண்பதில் பலத்த சிரமங்கள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீதான தாக்குதல் கடுமையாக ஆராய்ந்து வருவதாக அமெரிக்கா அறிவிக்க சீனா கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றது. சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதலை நடத்தக்கூடாது, மற்ற நாடுகளினுடைய அரசுகளின் மீது இது போன்ற பொறுப்பற்ற செயல்களை செய்தல் கூடாது என்று முதல் தடவையாக காட்டமான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றது. சர்வதேச உறவுகளை சீர்குலைக்கும் இந்த செயலை செய்ய வேண்டாம் என்று சீனா கூறியிருக்கின்றது. இதற்கிடையில் அமெரிக்க செனட்டர் டிம் ஷீகி அவருடைய புதிய ஒரு போராட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. ஈரானினுடைய மத தலைவரனுடைய படத்தை தான் குடிக்கின்ற சிகரெட்டினால் சுட்டு எரிப்பதை அவர் ஒரு புகைப்படமாக வெளியிட்டிருக்கின்றார். இது ஒரு ட்ரெண்டாக பலரும் இதை இப்பொழுது செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். உலகத்தின் பல நாடுகளில் ஈரானினுடைய ஆட்சியாளர் பதவி விலக வேண்டும் என்று சிறப்பாக மேற்கு நாடுகளில் பெரும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ஒஸ்லோவில் இருக்கின்ற ஈரானிய தூதராலயத்தின் மீது மையடித்து எழுதப்பட்டிருக்கின்றது. இதுவும் முக்கியமான ஒரு விடயமாக பேசப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் உடனடியாக ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்று ஆலோசனைகளை வழங்கியிருக்கின்றார். ஹொலந்து நாட்டினுடைய பிரதமர் டிக் ஷூப் உடனடியாக இணைய தொடர்பாடலை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அங்கு என்ன நடைபெறுகின்றது என்று தெரியாத ஒரு இரவு ஆட்சியை ஏற்படுத்தி பொதுமக்களை கொன்று குவிக்கின்றார்கள் என்ற ஆத்திரத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதுவரை 544 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இப்பொழுது கடைசியாக கிடைத்திருக்கும் தகவல்களின்படி ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆர்ப்பாட்டங்கள் இப்பொழுது முழுமையான கட்டுப்பாட்டில் வந்திருப்பதாக தெரிவிக்கின்றார். ஆனால் ஈரான் ஆழமாக சென்று விட்டது, தாக்குதல் அவசியம் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். எந்த நேரமும் தாக்குதல் நடைபெறலாம் என்ற நிலையில் வெளிநாடுகளை எதிர்கொள்ள ஈரான் ஒரு புறமும், உள்நாட்டில் பெரும் கலவரங்களை அடக்க மறுபுறமுமாக இருதலை கொள்ளியுறும்பு போல ஈரானினுடைய நிலை இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரான் எப்படி இதை கடந்து செல்ல போகின்றது என்பது சவால் தரும் ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. காரணம், ஈரான் இப்பொழுது தனித்து விடப்பட்டிருக்கின்றது. உலக நாடுகளுடன் இருந்து துண்டிக்கப்பட்ட நிலையிலேயே இருக்கின்ற காரணத்தினால் ஈரான் தனியாக இதை எதிர்கொள்ள வேண்டி இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். ஈரான் தொடர்பாக சிறப்பு ஆக்கங்கள் வெளியாகி இருக்கின்றன, அவைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக, ஈரான் தொடர்பான மாலை நேர செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.